எங்களுடைய தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுக்கு பிடித்த பாடல்களில் ஒன்றான தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா என்ற பாடலை Zee Tamil மேடையில் பாடியிருந்தீர்கள். அந்த பாடலை மீண்டும் எமது மக்களுக்காக பாட முடியுமா?
உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா?
வணக்கம் தமிழ் உறவுகளே, இப்போதான் எமது சேனலுக்கு முதன் முதலாக வந்திருக்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்கள். உங்களுடைய இந்த பேருதவியே தொடர்ந்து எங்களை ஊக்கப்படுத்தும் பெரும் சக்தியாகும். வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஈழப்பெண் சாரங் இப்ப எப்படி இருக்கிறது இப்படி அழைக்கும் போது உங்கள் உணர்வுகளை?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையாவும் இருக்குது.
சாரங்காவுக்கு தாய்நாட்டை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதா?
தாய் நாட்டை பிரிந்து வாழ்கின்ற எமக்கு நெருப்பாய் நினைவுகள் சுடுகின்றது.
சிறு வயதில் நீங்கள் முதல் முதல் மேடையில் பாடிய தாயக பாடல் நினைவிருக்கிறதா?
மகனே மகனே போய் வாடா, மண்ணை மீட்க போய் வாடா, அன்னை தேசம் அயலார் கையில் இருப்பது சரியல்ல, போய் வாடா, புயலென போரிடு போய் வாடா, பூமி அதிரட்டும் போய் வாடா.
எங்களுக்காக ஒரு சினிமா பாடல் பாட முடியுமா?
ஆரறிவோடு உயிரது கொண்டேன், ஏழாமறிவாக காதல் வர கண்டேன்.
வணக்கம் சாரங்கா.
வணக்கம்.
சுதேசவெளி யூடியூப் சேனலுக்காக உங்களை இன்டர்வியூ எடுக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி.
எனக்கும் ரொம்ப சந்தோஷம். நன்றி.
முதலாவது கேள்வி, ஈழப்பெண் சாரங்க இப்ப எப்படி இருக்கிறது இப்படி அழைக்கும் போது உங்கள் உணர்வுகளை?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு, பெருமையாவும் இருக்குது.
உண்மைதான். நாங்கள் புலம்பெயர்ந்து வேறு நாடுகளில் வாழ்ந்தாலும் எங்களுடைய தாயகத்தை முன்னிறுத்தி அந்த பெயரை முன்னிறுத்தி சொல்லும் போது எங்களுக்குள்ளே ஒரு கர்வம் இல்லையா?
ஓம் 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 கண்டிப்பா.
இந்த கர்வத்தை நான் உங்களுடைய நீங்கள் மேடையில் ஜீ தமிழ் மேடையில் சொல்லும் போது நான் உணர்ந்தேன். நீங்கள் எப்படி உணர்ந்தீர்கள் என்பதுதான் கேள்வி.
அது ஒரு ஒரு சந்தோஷம் கலந்த ஒரு பெருமையா இருந்தது. எனக்கு அது அந்த மேடையில அந்த அந்த ஒரு பாட்டு பாடிக்கே அவ்வளோ ஒரு பெருமையோட பாடினான். நான் அது எப்பயும் பெருமையா சொல்லுவேன். எனக்கு அது ஒரு பெரிய அடையாளம் எனக்கு.
நீங்கள் பாடிய பாடல் ஒன்றை எமது யூடியூப் தளத்தில் மிகச்சிறிய அளவில் பதிவேற்றியிருந்தேன். உங்களுடைய ரசிகர்கள் முழு பாடலையும் பதிவேற்றுமாறு கேட்டிருந்தார்கள். அந்த பாடலை இப்போது பாட முடியுமா?
உரிமை இழந்தோம், உடமையும் இழந்தோம், உணர்வை இழக்கலாமா? உணர்வை கொடுத்து உயிராய் வளர்த்த கனவை மறக்கலாமா?
ஈழத்தமிழர்களாகிய எங்களுக்கு உண்மையிலே அது இந்த பாட்டு பாடும்போது நீங்கள் எவ்வளவு சோகமா உணர்ந்தீர்களோ அதே அளவு சோகத்தையும் கவலையும் நாங்களும் உணர்ந்தோம். இது புலம்பெயர் தமிழர்கள் எல்லோரதும் ஃபேஸ்புக் பார்த்திருந்தாலும் சரி, இல்லை யூடியூப்போ இல்லை சமூக வலைத்தளங்கள் எல்லாருமே உங்களை பாராட்டித்தான் அந்த வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார்கள். ஜீ தமிழுக்கு எப்படி வந்தீர்கள்? எப்படி உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது?
நான் வந்து மார்ச்சா இருக்கும். மார்ச் வந்து வீடியோஸ் அனுப்பினான். ஜீ தமிழ் அந்த ஒஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்கில் வந்து எல்லாம் ஒஃபிஷியல் நம்பர் ஒன்று போட்டவன். அந்த நம்பருக்கு வீடியோ அனுப்பி பிறகு செலக்ட் ஆகி இந்தியாவுக்கு போய் அங்கேயும் ஆடிஷன் செய்து அதுக்கு பிறகு மெகா ஆடிஷன் செலக்ட் ஆனேன்.
நீங்கள் மெகா ஆடிஷனுக்கு வந்தது ஏற்கனவே எங்களுக்கு தெரியவே தெரியாது.
ம்.
ஆனால் வந்தபோது சுவிட்சர்லாந்துல இருந்து ஒருத்தர் வருகிறார் என்று நாங்கள் ஏதோ இது எப்படியும் ஈழத்தமிழ் பெண் தான்.
<laughs>
அதுக்கு பிறகுதான் உங்கள் பெயர் உச்சரித்த போது எங்களுக்கு சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் காக்க வைக்கப்பட்டீர்கள் வெயிட்டிங் லிஸ்ட்ல.
ஓம் ஓம் ஓம்.
அப்போது சொல்லுங்க, அது என்ன நடந்தது? அந்த அந்த நேரத்தில் என்ன நடந்தது? ஏன் காக்க வைக்கப்பட்டீர்கள்? அவ்வளவு பேருக்குள்ளேயும் காக்க வைக்கப்பட்டிருந்தேன். அது ஏன்னு சொன்னா, ஒரு தடவை விபி சார் ஜட்ஜிங் பேனல்ல இருக்கும் போது சொல்லியிருந்தார், ஏன் சாரங்காவை காக்க இவரையா காக்க வைத்தீர்கள் என்று கேட்டேன் இல்லையா?
<laughs>
அது டெலிகாஸ்ட் பண்ண இருந்தது. அது அப்படி ஒரு கேள்வி வரும்போது உண்மையில உங்களோட கேட்க தோணியது, ஏன் காக்க வைக்கப்பட்டீர்கள்? அதுலேயும் ஏதாவது சுத்தி போயிருக்கும், இப்படி ஏதாவது குறை கண்டுபிடிச்சு.
அது அங்க மெகா ஆடிஷன் பாடினது 50 பேர். அந்த 50 பேரும் அவ்வளோ நல்லா பாடினவ. ஸோ 50 பேரும் செலக்ட் பண்ண முடியாதுன்ட்டு ஒரு கொஞ்சம் பேர், நிறைய பேர், ஒரு 30 பேர் நினைக்கிறேன் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்தா. அதில் நானும் வெயிட் லிஸ்ட்ல இருந்தேன். பட் எனக்கு வந்து செலக்ட் ஆனது வந்து ரொம்ப நான் எதிர்பார்க்கல. ஏண்டா எனக்கு வந்து அங்கே போனதே ஒரு நல்ல அனுபவமாக தான் நடத்தினான். ஓகே, நான் அங்கே போய்க்க ஒரு சின்ன ஆசைன்றது நான் எப்படியாவது செலக்ட் ஆகணும்னு. வெயிட் லிஸ்ட்னு சொல்லிக்க ஒரு சின்ன கவலை இருந்தது தான். ஏண்டா அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்துட்டேன், இவ்வளோ கிட்ட போய் விட்டுட்டோம்னு ஒரு சின்ன கவலை இருந்தது. ஆனா அதே போல நான் செலக்ட் ஆயிக்க சந்தோஷம் டபுள் மடங்கு இருந்தது. அவ்வளோத்துக்கு சந்தோஷமா இருந்தது.
ஆமா. உங்களுடைய இலங்கை தமிழ் மக்கள் கூட புலம்பெயர்ந்து வாழ்ந்தால் கூட வாழ்ந்தாலும் சரி, இலங்கையில் வாழ்ந்தாலும் சரி, சந்தோஷமாகத்தான் அதை அவர்கள் உங்களை வரவேற்றார்கள். இடையில் நீங்கள் ஒரு பாடல் பாடினீங்க. நான் நினைக்கிறேன் பிபி சார் சுட்டி காட்டினார், சரங்காவை ஏன் நீங்கள் வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சீங்க என்று கேட்டார். அந்த டைம் நீங்க பாடின பாட்டு என்ன பாட்டு? என்ன பாட்டு?
அது வந்து சுவாசமே. முதலாவது ரவுண்ட்ல, இன்ட்ரோடக்ஷன் ரவுண்ட்ல பாடின பாட்டு வந்து சுவாசமே. அந்த பாட்டுக்கு தான் அந்த கமெண்ட்ஸ் வந்தது எனக்கு.
அதுல ஒரு சில வரிகள் எங்களுக்கு பாடி காட்ட முடியும்.
கண்டிப்பா. ஆறறிவோடு உயிரது கொண்டேன், ஏழாம் அறிவாக காதல் வர கண்டேன், இயற்கை கோளாறில் இயங்கிய என்னை செயற்கை கோளாக உன்னை சுற்று வைத்தார்.
சிறப்பு. தமிழுக்கு கேட்ட மாதிரியே இப்போ அதே மாதிரியே பாடுனீங்க, சிறப்பா பாடுனீங்க.
நன்றி. நன்றி.
சிறப்பு. எத்தனை சுற்றுகள் வரை நீங்கள் பாடியிருப்பீர்கள்?
நான் வந்து 3 மாதம் இருந்தேன். ஆடிஷனோட சேர்த்து 4 மாதம். ஸோ நினைக்கிறேன் ஒரு 8-9 ரவுண்ட்ஸ் இருக்கும் அப்படி.
அதுல எத்தனை கோல்டன் ஷவர்ஸ் கிடைச்சது சரங்கா?
நான் வந்து 6 கோல்டன் ஷவர் வாங்கினேன். 6 இருக்கணும்.
ஓ, சிறப்பு. ஜீ தமிழ் மேடையில் சக போட்டியாளர்கள் உங்களை எப்படி வரவேற்றார்கள்?
ரொம்ப அன்பா இருந்த எல்லாருமே. எனக்கு வந்து கண்டஸ்டன்ஸா சரி, உங்களுடைய சரிகமப டீம், ஜூரிஸ், ஜட்ஜஸ், அர்ச்சனாக்கா எல்லாருமே ரொம்ப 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 அன்பா இருந்தவ. அவன் வீட்டு பிள்ளை மாதிரியே பார்த்தவ.
இதுதான் அந்த தமிழ்நாட்டு மக்களுடைய அன்புன்றது. அந்த சொல்லுவாங்க தொப்புள் கொடி உறவு, தொப்புள் கொடி உறவு. நாங்கள் சில வேளைகள் இருப்பது வெறும் வாய் வார்த்தை என்று. ஆனால் அங்கே போனால்தான் தெரியும் அவர்கள் அவ்வளவு அன்பாக வரவேற்பார்கள். முகம், நான் கூட சென்னை போயிருந்த போது முகம் கூட முன்பின் தெரியாவிட்டாலும் இலங்கையிலிருந்தா வர்றீங்க, ஈழத்திலிருந்தா வர்றீங்களோன்னு அவ்வளவு அன்பா வரவேற்பார்கள்.
ஆமா.
அதுதான் நான் கேட்டேன். அது வந்து வெளியிலேயும் இருக்கிறது. அது சென்னை தமிழ்நாட்டு மக்களிடம் வெளியிலேயும் இருக்கிறது. அர்ச்சனாக்கா எப்படி உங்களோட மேடையில் உங்களோட நல்ல வாரப்பாடு, மேடைக்கு பின், அதாவது கேமராக்கு பின் எப்படி இருப்பார்?
அர்ச்சனாக்கா வந்து ஆன் ஸ்டேஜ் எப்படி கலகலப்பா அன்பா சிரிச்சு கொண்டிருப்பாங்களோ அப்படிதான் ஆஃப் ஸ்டேஜ். எங்களோட எப்பயும் வந்து ரொம்ப ரொம்ப அன்பா இருப்பா அர்ச்சனாக்கா. அவ்வளோ பாசம் தருவா. நாங்க வந்து ட்ரைனிங் போய்க்கெல்லாம் அர்ச்சனாக்கா சிலையும் வந்திருக்கிற ட்ரைனிங் செஷனுக்கு அப்பயும் ரொம்ப அன்பா காய்ச்சி சிரிக்க வச்சுக்கொண்டே இருப்பா. ஸோ அர்ச்சனாக்கா வந்தாலே எல்லாருக்கும் சந்தோஷம்.
நான் நினைக்கிறேன் அர்ச்சனாக்கா ஒரு அந்த அந்த Zee Tamil Sarigamapa நிகழ்ச்சியினுடைய ஒரு மிகப்பெரிய தூண்களில் அவரும் ஒருவர். இந்த நிகழ்ச்சியை தூக்கி நிறுத்துவதில் அவருக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கு. அப்படிதான்?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே.
எங்களுக்கு சாரங்காவை சுவிஸை பொறுத்த அளவில், சுவிஸ அதாவது சுவிஸில் வாழ்ற தமிழ் மக்களை பொறுத்த அளவில் அல்லது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்களை பொறுத்த அளவில் சாரங்கா ஏற்கனவே பரிச்சயமானவர். ஏனென்றால் சிறு வயதிலிருந்தே சாரங்கா பாடத் தொடங்கினார். இசைக்குயில் உட்பட பல போட்டி நிகழ்ச்சிகளில் பங்கு பெற்றிருக்கிறார். எத்தனையாவது வயதில் இந்த போட்டி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றீர்கள்?
நான் வந்து 5 வயதுல, 5-6 வயதுல சங்கீதம், கர்நாடக சங்கீதம் படிக்க தொடங்கினான். நினைக்கிறேன் முதலாவது மேடை வந்து 2009 2010ஆண்டு தெரியல. ஆனா போட்டியில் வந்து 2010 தான் நான் ஆரம்பிச்சேன். அதுக்கு முதல் சின்ன சின்ன இந்த ப்ரோக்ராம் நடக்க பாட வாய்ப்பு கிடைச்சது. ஆனா போட்டின்னு போய்க்க 2010 தான் நான் முதலாவது மேடை ஏறினேன்.
பாடல் நினைவு இருக்கா? முதலாவது போட்டியில் பாடின பாடல், தாயக பாடல்.
அந்த பாட்டு ஞாபகம் இல்ல. ஆனா ஒரு ஒரு சின்ன சின்ன பாட்டு தான். ஆனா எந்த பாட்டுன்னு ஞாபகம் இல்லை எனக்கு.
நான் நினைக்கிறேன், நான் ஒரு பாடல் பார்த்துட்டேன். தாய்மண்ணை முத்தமிட வேண்டும், மண்ணை சுற்றி வர வேண்டும்.
ஓ! ஓகே.
அந்த பாடல் தெரியுமா உங்களுக்கு? இப்போ பாட முடியும் ஒரு சிற்றெண்டு பேர்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. பாடுறேன், பாடுறேன். ஆ தாய் மண்ணை முத்தமிட வேண்டும், தமிழ் மண்ணை சுற்றி வர வேண்டும். தாய் மண்ணை முத்தமிட வேண்டும், தமிழ் மண்ணை சுற்றி தாய் நாட்டை பிரிந்து வாழ்கின்ற எமக்கு நெருப்பாய் நினைவுகள் சுடுகின்றது. நெடுநாள் ஆசைகள் ஆயிரம் நெஞ்சில் வலியாய் வெளியே விழுகின்றது. வலியாய் வெளியே விழுகின்றது. தாய் மண்ணை முத்தமிட வேண்டும், தமிழ் மண்ணை சுற்றி வர வேண்டும்.
நன்றி சாரங்கா, நன்றி. சிறப்பாக இருக்கிறது பாட்டு. நீங்கள் சுவிட்சர்லாந்திலே பங்கு பெற்ற விருதுகள் பற்றி ஏதாவது சொல்லுங்க.
நன்றி.
ஏதாவது பரிசு வாங்கி இருக்கிறீங்களா சுவிட்சர்லாந்தில்?
நான் வந்து சுவிட்சர்லாந்துல வந்து நான் நிறைய போட்டியில சேர்ந்து கலந்து கொண்டேன். நான் இசைக்குயில், எழுச்சிக்குயில் என்று நான் நிறைய வாட்டி முதலாம் இடம் எடுத்திருக்கிறேன். ஆனா எனக்கு விருதுண்டு எனக்கு கானக்குயில் 2017 போட்டி நடந்தது 2017. அதுல எனக்கு கானக்குயில் 2017 என்ற ஒரு விருது கிடைச்சது.
ரொம்ப சந்தோஷம். அந்த கானக்குயிலில் மறக்க முடியாத ஏதாவது தருணங்கள் ஏதாவது இருந்தா, இல்ல அங்கே பாடின பாடல்கள் ஏதாவது சிறப்பாக இருந்தா அதையும் பாடி காட்டலாம்.
எனக்கு வந்து நல்ல ஞாபகம் இருக்கு. அந்த பாட்டு பாடின பிறகு நிறைய கரகோஷம் வந்தது.
ஓ,
நான் யூசுவலா வந்து கரகோஷம் வர்றது அவ்வளோ நான் மைண்ட்ல எடுக்கிறது இல்ல, பாட்டுன்ற அந்த ஞாபகத்துல இருக்கிறபடியா. ஆனா அந்த பாட்டுக்கு என் ஞாபகம் இருக்கு, நிறைய கரகோஷம் வந்தது.
ரொம்ப சந்தோஷம். கானக்குயில் 2018 இல்லையா?
2017.
அந்த பாடல் எங்களுக்காக ஒரு ரெண்டு பேரும் நினைவு இருந்த.
ஓகே. ஆ மகனே மகனே போய் வாடா, மண்ணை மீட்க போய் வாடா, அன்னை தேசம் அயலார் கையில் இருப்பது சரியல்ல, போய் வாடா, புயலென போரிடு போய் வாடா, பூமி அதிரட்டும் போய் வாடா, மகனே மகனே போய் வாடா, மண்ணை மீட்க போய் வாடா.
சிறப்பு, சிறப்பு. அடுத்த கேள்வி என்னென்றால், உங்களோட அப்பா சொல்லியிருப்பார் ஆடியோல, விஷுவல்ல சொல்லியிருப்பார், சாரங்கா முள்ளிவாய்க்கால் பாடல்களையும் நிறைய பாடியிருக்கிறார்கள்னு சொல்லி.
நன்றி.
எத்தனை பாடல்கள் பாடியிருக்கிறீர்கள்? நான் நினைக்கிறேன் அது தமிழ்நாட்டிலிருந்து எழுதி இசையமைத்த பாடலாம் இருக்கு நினைக்கிறேன். முடியாது முள்ளிவாய்க்கால் பாடல்கள்.
நான் வந்து நான் ரெக்கார்டிங்னு பார்த்து நான் ஒரு 52 பாட்டு பாடியிருக்கிறேன்.
சிறப்பு.
2017லேருந்து இன்றைக்கு வரைக்கும் 52 பாட்டு பாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தது. நிறைய இசையமைப்பாளரோட அதோட ஜெர்மனி, பிரான்ஸ், நிறைய வாய்ப்பு கிடைச்சது. எல்லாம் கடவுளின் அருள் தான்.
சிறப்பு, சிறப்பு. முள்ளிவாய்க்கால் பாடல் ஒரு பாட்டு எங்களுக்காக.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஸோ இந்த பாட்டு வந்து என்னுடைய சொந்த குரல்ல வந்த பாட்டு தான். 2020 வெளிவந்த பாட்டு. அழுத ஓலம் கலந்த காற்று நந்தி கடலில் கரைந்தது. உலக தேசம் மௌனம் காக்க தமிழினம் துடித்தது. மறந்து போகுமா எங்கள் துயரங்கள், அழிந்து போகுமா இழக்கனவுகள்? அழுதாலும் இல்லை கேள்விகளின் பதில்கள், நீதிக்காய் தெருவில் உறவுகளின் கூறல்கள். அழுத ஓலம் கலந்த காற்று நந்தி கடலில் கரைந்தது. உலக தேசம் மௌனம் காக்க தமிழினம் துடித்தது.
நன்றி சார். வார்த்தைகள் எல்லாம் அவ்வளவு தெளிவாக இருந்தது. நீங்கள் சுவிட்சர்லாந்திலே பிறந்திருந்தாலும் தமிழை தமிழாகவே உச்சரிக்கிறீர்கள்.
ம்.
அதுக்கு முதல்ல எங்களுடைய பாராட்டுக்கள் உங்களுக்கு உரித்தாகட்டும்.
நன்றி, நன்றி.
சுவிட்சர்லாந்திலே எத்தனையாம் ஆண்டு வரை தமிழ் படித்திருக்கிறீர்கள்? இங்கே தமிழ்
நான் ஆண்டு 12 மட்டும் படித்தேன்.
சிறப்பு. அப்படி என்றால் தமிழ் இப்படித்தான் வர வேண்டும். சிறப்பு. முதல்ல உங்களுடைய அம்மா அப்பாவுக்கும் பாராட்டுகளை தெரிவிக்க வேண்டும்.
நன்றி. நன்றி, நன்றி. இவ்வளோ நேரம் என்ன இன்டர்வியூ எடுத்ததுக்கும் உங்களுக்கும் சுதேசவெளி சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். கண்டிப்பாக எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் உங்களோட அன்பை கமெண்ட்ஸ் மூலமாக காட்டுங்க.